Hello friends, welcome to Nellai lovers.
பச்சையிலே ஒரு நூல் எடுத்து மண்ணுக்கும் மின்னுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
Friends, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செல்வம் பெருக எளிய வழிமுறைகளும் அதுக்கப்புறம் காதலில் வெற்றி பெற எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் நடைபெற வேண்டும் என்பவர்களை விட மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என நினைப்பவர்களை தற்போது அதிகம். திருமண பருவத்தில் இருப்பவர்கள் தங்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணையை பற்றி பலவிதமான எதிர்பார்ப்புகளுடன் இருப்பார்கள். பலர் அப்படி தங்களுக்கு ஏற்ற துணையை சந்தித்து அவர்களுடன் திருமண பந்தத்தில் இணையவும் முயற்சி செய்து வருவார்கள். இவ்வாறு மனதில் விரும்புபவர்களையே வாழ்க்கை துணையாக அடைவதற்கு சிவனை எப்படி வழிபடலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளை தீர்வதற்கு தீர்ப்பதற்கும் வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் காதல் வெற்றி பெற வேண்டும், காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று யாரும் சொல்லுவது கிடையாது. இன்னும் சிலர் முருகன் முருகன் பெருமாள் ஆகிய தெய்வங்கள் தான் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள், அதனால் நம்முடைய காதல் கைகூட வேண்டும் என்றால் அவர்களை தான் வழிபட வேண்டும் என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் காதலில் வெற்றி பெறுவதற்கு கூட வழி இருக்கிறதா என வியப்பூட்டும் விதமாக கேட்கிறார்கள். கண்டிப்பாக உள்ளது. காதலில் வெற்றி பெற வேண்டும், காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஏதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சிவபெருமான். முப்பெரும் தேவர்களில் ஒருவரான நம்முடைய சிவபெருமான் கருணை காட்டுவதில், பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதில் முதன்மையான தெய்வமாக விளங்குபவர் விளங்குபவர் நம்முடைய சிவ. சரி, அவரை எப்படி வழி வழிபடணும்னா, ஒரே ஒரு வில்வ இலை படைத்து கூட உண்மையான பக்தியுடன் மனம் உருகி வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு சிவபெருமான் உடனடியாக அருளை வழங்கக்கூடியவர். அதனால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற வேண்டுமென்றால் சிவனின் திருவடியை பிடித்தால் போதும், நிச்சயம் நிறைவேறிவிடும். தங்களின் மனதிற்கு பிடித்தவரை திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்கள் சிவலிங்கத்திற்கு தேனும் தயிரும் கொண்டு அபிஷேகம் செய்தாலோ அல்லது நெய்வேத்தியமாக படைத்தாலோ நினைத்தவரை கரம் பிடிக்கலாம். ஒரு நாள் கூட தவறாமல் தினமும் இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் உண்மையான காதல், தெய்வீகமான காதல் கைகூடும்.
இந்த வானத்தை போல மனம் படைத்த தென்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த மன்னவனே, மா பச்சையிலே ஒரு நூல் எடுத்து.
Thanks for வாட்சிங். பாய்.